ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மூவ் அவுட் வீடியோ. நாங்கள் வந்து டப்ளின்லேருந்து வேறு கவுண்டி போக போகிறோம். ஸோ அதனால வந்துட்டு வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி பாக்ஸ் போட்டுட்ருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு எந்த வீடியோவும் போடலை, because நாங்கள் இதில் காட்டப் ஆயிருந்தோம். அண்டு சில பாக்ஸஸ்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணியாச்சு. ஸோ க்ளீனிங் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. Let's see. So actually வந்து நம்ம அயர்லாண்டில் வீடு காலி பண்ணும்போது ஃபுல்லாக எல்லாமே வந்து நம்ம வைப் பண்ணி கொடுக்கணும். இது வந்துட்டு இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி ஒயிட் கலர் தான். நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. சும்மா தண்ணி வச்சு தொடச்சாலே வந்துட்டு எல்லா குப்பையும் போயிடும். ஸோ இந்த மாதிரி க்ளீன்லாம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு மெயின்டெனன்ஸ் எதுவும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறங்காட்டி எல்லோரும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த டாட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காஃபி பவுடரில் வந்த டாட்ஸ் தான், மற்றபடி வேறு எந்த ஸ்டெயின்ஸுமே இல்லை. நம்ம இந்த வீட்டுக்கு வந்தே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 months complete ஆகிருக்கும். ஸோ அவ்வளோவா நம்ம எதுவும் ரஃப் யூஸ் பண்ணல அண்ட் நீட்டாக தான் வச்சுருக்கோம் மோஸ்ட்லி. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இப்போ அழுக்காக இருக்கா. ஸோ நம்ம நல்லா வச்சு தேய்ச்சோன்னாலே வந்துட்டு மோஸ்ட்லி போயிடும். ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜ் யூனிட் எல்லாமே வந்துட்டு கிச்சனோட அந்த அது என்ன சொல்லுவாங்க, இன்டீரியர்ஸ்லேயே வந்து வந்துடும். அம்மா. ஸோ எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சமாக மேலாப்பில் தொடச்சிட்ருக்கேன். காலையில் திக்கி இட்லி செஞ்சாச்சு. ஓகே, ஸோ எஸ்டர்டே நைட்டே பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ட் இது வந்துட்டு மத்தியானத்துக்கு சாம்பார். Because பொருளெல்லாம் எடுத்து உள்ளே போடுறனால சீக்கிரமாக செஞ்சுட்டு உள்ளே போட்டோன்னா கரெக்டாக இருக்கும்.
இவ்வளோ இருக்குது கழுவுறக்கு. ஆக்சுவலி என்ன பண்ண போகிறேன்னு தெரில. ஒரு குப்பை கடை மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் பரவாயில்ல. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எப்படி அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு காட்டுறேன். ஸோ இங்கே மாவு வந்து வெளியே வாங்கிக்கலாம். பட் நாங்கள் மோஸ்ட்லி வந்து நாங்களே அரைச்சிக்குவோம். இங்கே பேட்டர் எல்லாம் புளிக்கிறது வந்துட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு இட்லி வந்து பூ மாதிரி கிடைக்கும், இல்லைன்னா கல் மாதிரி தான் கிடைக்கும். ஓகே, ஸோ தொட்டுக்க வந்துட்டு நேற்றுக்கு மிச்சம் ஆயிடுச்சு. ஆக்சுவலி கொஞ்சம் நிறையாவே தான் சேர்த்து வச்சோம். ஸோ அந்த மட்டன் குழம்பு சூடு பண்ணுறோம். இட்லி முட்டை வித் மட்டன் குழம்பு. ஸோ இது வந்துட்டு இண்டக்ஷன் பாட்டம் அப்படின்னால ஃப்ளாட் பேஸில் இருக்கிற பாத்திரம் மட்டும்தான் அதில் வைக்க முடியும். ஸோ நான் குட்டி குட்டியாக ரெண்டு வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு, ஐ மீன் குழம்புக்கு அண்ட் ரசம் அது இது பண்ணுறதுக்கு மட்டும். இதை சாப்பிட்டுட்டு தான் மிச்சம் இருக்க வேலையெல்லாம் பார்க்கணும். ஸோ இது சூடாயிடுச்சு. கொஞ்சம் டர்ட்டி டர்ட்டியாக இருக்குது பிளேஸ் எல்லாம். இதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் முடியும். ஸோ நாங்கள் 2 டேஸாக இதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி இதுதான் நம்ம ஸ்டோர் ரூமு. இந்த ஸ்டோர் ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஹாட் வாட்டர் அந்த கேசன்னு சொல்லுவாங்க, அதோட ஹேண்ட்லிங்கு. ஸோ மீன்வைல் வந்து நாங்கள் இங்கே இருக்க மேட்டு அப்புறம் லைக் டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் போட்டு விட்டுருக்கோம். எல்லாமே வைஸ் வர்ஸாக பார்த்தா தான் முடியும். இன்னொரு 2 டைம்ஸ் போடுறதுக்கு இருக்கு. எக்ஸாஸ்டட்.
ஓரளவுக்கு எல்லாமே நீட் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அரிசி. இதெல்லாம் எப்படி எப்படி வந்துட்டு பேக் பண்ண போகிறோன்னு தெரில. ஸோ இதெல்லாம் கொஞ்சமாக துடைக்கணும். ஆக்சுவலி இந்த வீட்டில் வந்துட்டு நிறைய ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நம்ம போக போகிற வீட்டில் வந்து அவ்வளோ இல்லை, நம்ம தான் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும். ஸோ எல்லாமே இங்கேருந்தே கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இதிலெல்லாம் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ண அந்த டாய்லெட்டில் இருக்க body wash, body gel, shower gel, அப்புறம் மாய்ஸ்சரைசிங் லோஷன் எல்லாமே வந்துட்டு இதில் போட்டு வச்சுருக்கோம். அண்ட் இது வந்துட்டு நம்ம சேர் ஓடுது. ஆக்சுவலி இது எல்லாமே வந்துட்டு டிஐஒயில் தான் பண்ணோம். பட் ஸ்டில் இது வந்துட்டு ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சு, அதனால கழட்ட முடியல. இது வந்து சேர் பேக் பண்ண பாக்ஸு, இது வந்து டேபிள் பேக் பண்ண பாக்ஸு. அண்ட் ஸோ நான் இன்னும் லைக் பாத் எடுக்கல, அதனால வந்துட்டு I cannot show myself. இனி இங்கே கொஞ்சம் செராமிக் பிளேட்ஸ் இருக்குது. அண்டு கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் மட்டும் அப்படி அப்படியே விட்டுருக்கோம். இந்த ப்ரொடெக்டர் எல்லாம், ஓ காட், இது அப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா pregnancy பில்லோ. இது வந்துட்டு போர்ட்டபிள். அண்ட் ஆக்சுவலி ஒரு ஃபர்ஸ்ட் 1 to 6 மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா this will aid you. அதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் பெருசு தான் வாங்கணும். இப்போ இது எனக்கு பத்த மாட்டேங்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல, அதாவது என்ன சொல்கிறது, போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். நீங்கள் ஃப்ளைட்டில் கூட எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம். துணியெல்லாம் வந்துட்டு இன்னும் காய போடல, ஜஸ்ட்டு உணர்த்துறதுக்காக போட்டிருக்கோம், ஆற வச்சுருக்கோம். அண்டு இன்றைக்கி போடுறக்கு 1-2 ட்ரெஸ் மட்டும் இருக்குது. அப்புறம் வந்து ஓகே, நம்ம ப்ராட்பேண்ட், புது வீட்டோட ப்ராட்பேண்டு. ஹோட்டல்ஸ், ஐயோ இதெல்லாம் இன்னும் உள்ளே போடணும், குப்பை குப்பையாக இருக்குது. பட் ஓகே, இது வந்து பர்சனல் லேப்டாப் பேகு அண்ட் நம்மளோட குட்டி பூஜா. Okay okay, what else? நம்ம அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிட்டு காட்டலாம். அண்ட் Dublin பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து Dublin 1ல் இருக்கோம். ஸோ இந்த வீடு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன் நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
யா, ஸோ இது வந்துட்டு ஆக்சுவலி இன்னொரு room, which is an ensuite. So actually இந்த வீடு நான் hometour கூட போடலை, எனக்கு டைம் கிடைக்கல, because we were totally held up with something. Okay, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதை வந்துட்டு நம்ம அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஸோ கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்துட்டு நாங்கள் பேக் பண்ணி இங்கே வச்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ராலிஸில் போட்டனால பிரச்சனை இல்லை. பட் நமக்கு பாக்ஸஸ் நிறைய இருக்குது. அண்ட் நான் இந்த பொருளெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறமா வந்துட்டு திருப்பி கனெக்ட் பண்ணுறேன். இப்போ வந்து சாம்பார் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுக்கிறேன், பட் ஸ்டில் எனக்கு எவ்வளோ டெலிவர் பண்ண முடியும்னு தெரியல. சாம்பார் வச்சுட்டு நம்ம திரும்பி வீடியோ கண்டினியூ பண்ணலாம். Rasam and sambar ready. Hi guys, so mostly எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே ஓரளவுக்கு சார்ட் பண்ணிட்டோம். It's done. இது எல்லாமே நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு போனோம். ஸோ இது இந்த ஸ்டோரேஜில் கொஞ்சம் வச்சுருக்கோம். So actually everything is packed. We are going back. Bye. Some stuffs are there. Okay. Bye.